It's about சினிமாவில் இந்த வீடியோ நம்ம நஷ்டம் வந்து பார்க்க போகிற முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் 7ஓட இப்போ 24 ஹவர்ஸ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா RJ Bravo ஒரு செம்மையான ஒரு சம்பவம் வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அர்ச்சனா கூட உட்காந்துட்டு அர்ச்சனா கிட்ட நீங்கள் ஏன் சாரி கேட்டீங்க, மாயா கிட்ட நீங்கள் எப்படி ரெஸ்பான்சிபிள் ஆக முடியும் அப்படின்னு சொல்லி அது ஒரு பெரிய ஒரு விஷயமே வந்து போச்சு. அர்ச்சனாக்கு ஒரு செம்மையான ஒரு அட்வைஸை வந்து அவர் கொடுத்துருக்காரு. ஸோ மக்கள் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து அவர் பேசின மாதிரி தான் இருந்தது. அவர் என்னென்ன பேசியிருக்கார் அப்படிங்கிறத போன வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் பாருங்கள். ஸோ இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு முக்கியமான ஒரு பாயிண்ட் வந்து சொன்னார் அந்த பேசிகிட்டு இருக்கும்போது. ஸோ பிரதீப்பை பற்றி அந்த ரெட் கார்டு விஷயத்தை பற்றி வந்து பார்த்திங்கன்னா அவர் போட்டு உடைக்கிறார் இந்த இடத்துல. ஸோ அவர் பிரதீப்பை பற்றி பேசுவார் அப்படிங்கிறது நினச்சி கூட பார்க்கல. அதுவும் ரெட் கார்டு விஷயத்தை பற்றி பேசினா யூஸ்வலாக வந்து கட் பண்ணிவிடுவாங்க. பட் இந்த டைம் வந்து அதை அப்படியே வந்து டெலிகாஸ்ட் பண்ணாங்க. ஸோ அது என்ன விஷயம்னு தெரியல. ஸோ என்ன பேசினார் அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து இந்த விஷயங்கள்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த புள்ளி பண்ணது அந்த விஷயங்கள்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்கும்போது பிரதீப் ரெட் கார்டு விஷயத்துலையும் நான் அப்படி தான் அவங்கள நம்பினேன், 6 பேரையும் வந்து நான் நம்பினேன், அவங்க 6 பேரும் சொல்கிறது உண்மைன்னு நினச்சிட்டு நான் வந்து கையை தூக்கி ரெட் கார்டு கொடுத்தேன். பட் இப்போ வரையுமே அது உண்மையா பொய்யா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நான் விசாரிக்கணும் அப்படின்றத நான் என்னோடய ஸ்டாண்ட் எடுக்காமல் போயிட்டேன். அது வந்து எனக்கு கில்ட்டாக இருக்குது. ஸோ நான் வந்து கமல் சார் வந்து அந்த மாதிரி கேட்கும்போது சார் ஒரு வாட்டி விசாரிச்சுக்கலாம்னு நான் சொல்லியிருப்பேன். ஏன்னா பிரதீப் எங்கேயுமே விசாரிச்சிருக்கவே மாட்டாங்க அந்த ஒரு விஷயத்தில். ஸோ அதனால் நான் விசாரிக்கணும்னு சொல்லியிருப்பேன். நான் அந்த இடத்துல வந்து சொன்ன 6 பொண்ணுங்களையும் நம்பணும். இப்போ ஒர்க் ஸ்பேஸில் வந்து யாராவது நம்ம கொலீக்ஸ் இருக்காங்க அப்படின்னா நம்ம சொல்கிறத நம்புவோம்ல. ஸோ அந்த மாதிரி தான் வந்து நானும் இந்த 6 பேரை நம்பினேன். இப்போ வந்து அது உண்மையா இல்லையா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் எனக்கு இருந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் நம்ம அந்த ஒரு விஷயத்தை வந்து எதுவுமே வந்து நம்ம யோசிக்காமல் வந்து ஒரு முடிவு எடுக்கக்கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரதீப்போட ரெட் கார்டு மேட்டரை பற்றி வந்து அவர் பேசினதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ அவர் வந்து வெளியே வந்து போய் ஷோ பார்த்தாரா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா வந்து பிராவோ வந்து வெளியே போனதுக்கப்புறமா வந்து தாய்லாந்து போயிருக்காரு, சைனா போயிருக்காரு, எங்கெங்கேயோ வந்து போயிருக்காரு. பட் அந்த ஷோ பற்றின புரிதல் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கிளியராக இருக்குது. எக்ஸாக்டாக வந்த மற்ற ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே முக்கால்வாசி பேர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பாட்டுக்கு வந்து வெளியே நடக்கிற விஷயங்கள் ஒரு மாதிரி இருக்குது, வெளியே தப்பாக காட்டிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிகிட்டு இருக்கும்போது 3 கோடி பேர் மக்களை ஏமாற்றவே முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு பாயிண்ட்டை வந்து அடிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவல் பண்ணிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த ஒரு விஷயத்தில் உண்மையிலேயே ஆர்ஜே பிராவோவை பாராட்டியே ஆகணும். ஸோ அவர் நிறைய ஓப்பனாக மக்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவிலேருந்து அவர் நிறைய விஷயங்கள் பேசுகிறத வந்து பார்க்க முடியுது. எத்தனை பேருக்கு அவர் பேசுகிறது கிளியராக இருக்குது அப்படின்னு தோணுது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.